வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். புதுச்சேரி அரசு கால்நடை துறையில் நடைபெற்றுள்ள ஊழல் முறைகேட்டிற்கு கண்டனம். காங்கிரஸ் கட்சியினர் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் சூரசம்ஹார விழா காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்பு. பழங்குடியின மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தல். துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை. இனி விரிவான செய்திகள். பெத்திசெட்டிப்பேட் பகுதியில் உள்ள சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் நடைபெற்ற சூரசம்ஹார விழாவில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
சஷ்டியையொட்டி புதுச்சேரியில் உள்ள முருகன் ஆலயங்களில் சூரசம்ஹார விழா விமர்சையாக நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக பெத்திசெட்டிப்பேட்டை பகுதியில் உள்ள சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் சூரசம்ஹார விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹார விழா அப்பகுதியில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி அரசு கால்நடை துறையில் நடைபெற்றுள்ள ஊழல் முறைகேட்டை கண்டித்து ஆடு, மாடு, கோழி மற்றும் கன்று குட்டிகளை கையில் பிடித்தபடி காங்கிரஸ் கட்சியினர் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி அரசு கால்நடைத்துறை சார்பில் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட கறவை மாடு மற்றும் வெள்ளாடு வளர்ப்பு திட்டத்தில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு நடந்திருப்பதை கண்டித்தும் விசாரணை குழு அமைத்து ஊழல் முறைகேடுகளை விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி காங்கிரஸ் விவசாய அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சுதேசி பஞ்சாலை அருகே நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் விவசாய அணி தலைவர் அக்ரி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர்கள் கமலக்கண்ணன், கந்தசாமி உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர் ஆடு, மாடு, கோழி மற்றும் கன்று குட்டிகளை கையில் பிடித்தபடி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் புதுச்சேரி அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
கிரண்பேடி துணைநிலையான ஒரு தடையாக இருந்தார். சோனியா காந்தி தான் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் இருக்கிற காலத்தில் ஐம்பது நாள் வேலையாக இருந்ததை நூறு நாள் வேலையாக ஆக்கி அதை நிதி கூடுதலாக்கி அந்த திட்டத்தை நாடு முழுவதும் இணைப்பாக அந்த நூறு நாளுக்கு தர நூத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை விவசாயிக பண்ணி விவசாயிட்ட ஒரு அட்டை, டிஆர்டியில் ஒரு இணைஞ்சு செயல்படுவதற்கு அந்த திட்டங்களை கொண்டு வந்தோம். அந்த நூறு நாள் வேலை நடக்கக்குள்ள விவசாயிகளுக்கு தெரியும் அந்த வேலையே நடக்குது.
லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் பகுதியில் தீபாவளி பண்டிகையை ஒட்டி பொதுமக்களுக்கு அரசு சார்பில் வழங்கப்படும் பரிசு தொகுப்பினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் வழங்கினார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் மற்றும் அரசு தரும் நலத்திட்டங்கள் அனைத்தையும் அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து தொகுதி முழுவதும் மக்கள் பயன்பெறும் வகையில் வழங்கி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக தீபாவளி பரிசு தொகுப்பு தொகுதி முழுவதும் ஒவ்வொரு இடங்களாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குறிஞ்சி நகர் பகுதியில் தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு தீபாவளி பரிசு தொகுப்பினை வழங்கினார். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா பள்ளியில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதர் கலந்து கொண்டார்.
மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறையின் கீழ் இயங்கும் தேசிய பன்முக மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரமளித்தல் நிறுவனம் புதுச்சேரி ஆட்டிசம் நலச்சங்கம் மற்றும் புதுச்சேரி கற்றல் குறைபாட்டாளர் சங்கம் சார்பில் கற்றல் குறைபாட்டை புரிந்து கொள்ளுதல் தலைப்பிலான தொடர் புனர்வாழ்வு கல்வி நிகழ்ச்சி பிரைட்ஸ் லேர்னிங் வித்யாலயாவில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி டிஸ்லெக்சியா சங்கத்தின் புரவலர் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனையின் முன்னாள் துறைத் தலைவர் டாக்டர் மகாதேவன், புதுச்சேரி ஆட்டிசம் நலச்சங்கத்தின் நிறுவனர் புவன வாசுதேவன், என்ஐஇபிஎம்டி இயக்குநர் டாக்டர் நாச்சிகேதா ரவுட், புனர்வாழ்வு கல்வி அதிகாரி அனுசியா ஆகியோர் பங்கேற்றனர்.
லாஸ்பேட்டை தொகுதியில் பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்டு வரும் சாலைகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நேரடியாக சென்று பார்வையிட்டு உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வழங்கி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் தொகுதி முழுவதும் உள்ள அனைத்து சாலைகளிலும் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. இந்த நிலையில் சில இடங்களில் புதிதாக சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து பருவமழை காலம் என்பதால் சாலைகளின் தற்போதைய நிலை குறித்தும் பணிகள் எவ்வாறு நடைபெறுகிறது என்பது குறித்தும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஊர் பொதுமக்களுடன் நேரடியாக சென்று பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் உடனடியாக பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ராஜசந்துரு அறக்கட்டளை சார்பாக கிரேன் மூலம் சூரனுக்கு பிரம்மாண்ட மாலை அணிவிக்கப்பட்டது.
அசுரனான சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்த நாளே சஷ்டியாகும். இந்த நிகழ்வானது முருகன் கோவில்களில் ஒவ்வொரு ஆண்டும் கந்த சஷ்டி திருவிழாவாக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்வு சூரசம்ஹாரம். இந்த நிகழ்வு திருத்தணி தலம் தவிர முருகன் எழுந்தருளி அருள் பாலிக்கும் மற்ற அனைத்து தலங்களிலும் வெகு விமர்சையாகவும் பக்தி சிரத்தையுடனும் நடத்தப்படுகிறது. சூரனை வதம் செய்த இடம் என்பதால் திருச்செந்தூரில் நடைபெறும் சூரசம்ஹாரம் முக்கியத்துவம் வாய்ந்தது. சூரனை முருகப்பெருமான் வதம் செய்யும் காட்சிகள் தத்ரூபமாக நிகழ்த்தி காட்டுவார்கள். இத்தனை சிறப்புமிக்க சூரசம்ஹார நிகழ்வு புதுச்சேரியில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்தில் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் நடைபெற்ற சூரசம்ஹார விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி தினமும் காலை சிறப்பு அபிஷேக ஆராதனை, இரவு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹார விழாவையொட்டி சூரபத்மன் வீதி உலா நடைபெற்றது. இதில் ராஜச்சந்திரு அறக்கட்டளை நிறுவனர் ராஜச்சந்திரு தலைமையில் நிர்வாகிகள் கிரேன் மூலம் பிரம்மாண்ட மாலை அணிவித்து சூரனை மேலத்தாளங்களுடன் வரவேற்று வணங்கினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிஸ்கெட், கேக் போன்ற சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டன.
லாஸ்பேட்டை சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் நடைபெற்ற சூரசம்ஹார விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
லாஸ்பேட்டை பகுதியில் சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயம் உள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் சுரசம்ஹார விழா வெகு விமர்சையாக துவங்கி நடைபெற்றது. தினமும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற பின்பு திருவீதி உலாவும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான சுரசம்ஹார விழா, அதன் முன்னதாக வேல்வாங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சூரனை வதம் செய்த முருகரை பக்தர்கள் வணங்கி சென்றனர். தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வில்லியனூர் பகுதியில் வசித்து வரும் பழங்குடியின மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க கோரி துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட மூர்த்தி நகர் மற்றும் ஒதியம்பட்டு சாலையோரமாக சுமார் எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வருகின்ற பழங்குடியின மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வேண்டி பலமுறை துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்காததை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் தலைமையில் மாநில செயலாளர்கள் முன்னிலையில் வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கோஷங்களை எழுப்பி அலுவலகத்தின் நுழைவு வாயில் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை மனுவாக பெற்றுக்கொண்டு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கலைந்து சென்றனர்.
கேட்கிறதா கேட்கிறதா நரி குறவ மக்களின் அவல குரல் கேட்கிறதா? இலவச மனை பட்டம், இலவச மனை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். விடமாட்டோம், விடமாட்டோம். இலவச மனைப்பட்டம் கிடைக்கு வரை விடமாட்டோம். மாவட்ட ஆட்சியரே, கேட்கிறதா கேட்கிறதா? ஏழை எளிய மக்களின் உழைக்கும்
கந்தசஷ்டி விழாவை ஒட்டி அரியாங்குப்பம் காலத்தோட்டத்தில் உள்ள வள்ளி தெய்வானை சமேத சிவசுப்பிரமணியர் கோவிலுக்கு அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தங்க கவசம் வழங்கினார்.
அரியாங்குப்பம் காலந்தோட்டத்தில் வள்ளி தெய்வானை சமேத சிவசுப்பிரமணியர் கோவில் உள்ளது. அந்த கோவிலில் கந்தசஷ்டி விழா நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக சூரனை முருகப்பெருமான் வதம் செய்யும் சூரசம்ஹார விழா நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு தனது சொந்த செலவில் முருகனுக்கு தங்க கவசம் வழங்கினார். முன்னதாக பூஜை செய்யப்பட்ட தங்க கவசங்கள் கோவில் உட்பிரகாரத்தில் உலா வந்து கோவில் நிர்வாகத்திடம் மூலவருக்கு அணிவிக்க ஒப்படைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தங்க கவசத்தில் அருள்பாலித்த முருகனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட ஐநூறு பேருக்கு சில்வர் குடம் மற்றும் தாம்பூலம் ஆகியவற்றை அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது சொந்த செலவில் வழங்கினார். பின்னர் கோவில் நிர்வாகம் சார்பில் தங்க கவசம் வழங்கிய அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் தொகுதி செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, வார்டு செயலாளர் பாலு, அன்பு, முனியன் உட்பட கோவில் நிர்வாகத்தினர், இளைஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக சூரசம்ஹாரம் குறித்த நாடகம் நடைபெற்றது. இதன் முடிவில் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
நமது மக்கள் கழகம் என்கின்ற புதிய கட்சியை அறிவித்து அக்கட்சி கொடியை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அறிமுகம் செய்தார்.
புதுச்சேரி அண்ணா சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு புதிய கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தி தற்காலிக உறுப்பினர்களை நியமித்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், புதுச்சேரி உரிமையை காக்கவும் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாக்கவும் லஞ்சம் ஊழலற்ற நிர்வாகத்தை ஏற்படுத்தவும் புதிய அரசியல் கட்சியை துவங்க வேண்டிய கட்டாயத்தின் அடிப்படையில் புதிய அரசியல் கட்சியை துவங்கியுள்ளதாக தெரிவித்தார். நமது மக்கள் கழகத்தின் தற்காலிகமாக பொறுப்பாளர்களாக அனைத்து உறுப்பினர்களின் ஒப்புதலோடு தலைவராக நேரு, துணைத் தலைவராக சீதாராமன், பொதுச் செயலாளராக விநாயகம், இணை பொதுச் செயலாளராக சுந்தரராஜு, பொருளாளராக செல்வம் நியமிக்கப்பட்டுள்ளனர். நமது மக்கள் கழகம் கட்சியின் கொடியின் மேல்புறம் கீழ்ப்புறம் சிவப்பு நிறமும் நடுவில் வெள்ளை நிறமும் மையத்தில் மஞ்சள் நிறத்தில் வட்ட வடிவம் இடம்பெற்றுள்ளது. அந்த வட்டத்தில் புதுச்சேரி கலாச்சாரத்தை இரு கரங்களால் தாங்கி பிடிக்கக்கூடிய விதமாக கிரீடத்துடன் கூடிய புதுச்சேரியின் பாரம்பரிய கட்டிட ஓவியம் நீல நிறத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த கட்டிட ஓவியத்தில் முப்பது நீலவண்ண கற்கள் பதிக்கப்பட்டுள்ளன.
அந்த முப்பது கற்கள் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள முப்பது தொகுதிகளை குறிக்கிறது. ஓவியத்தை சுற்றி ஐந்து நட்சத்திரங்கள் நீல நிறத்தில் இடம்பெற்றுள்ளன. அது ஐந்து பிரதான கொள்கைகளை குறிக்கிறது. அதன்படி முதல் நட்சத்திரம் தனி மாநில அந்தஸ்து, இரண்டாவது கூட்டாட்சி தத்துவம், மூன்றாவது சமூக நீதி மற்றும் சமூக நல்லிணக்கம், நான்காவது பெண் உரிமை, ஐந்தாவது லஞ்ச ஊழலற்ற நிர்வாகம் ஆகியவற்றை குறிக்கும் வகைகளில் அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து மக்களுக்கும் உயர்தர மருத்துவம், தரமான கல்வி, வேலைவாய்ப்பு, நகர மற்றும் கிராமப்புறங்களில் சமநிலை வளர்ச்சி, சமத்துவம் மற்றும் வளமான சமூகத்தை உருவாக்க கட்சி உறுதியுடன் செயல்படும். இனிவரும் காலங்களில் அனைத்து தொகுதிகளில் இருந்தும் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கைக்கான முன்னேற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என்றார். தொடர்ந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமதாஸ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அசானா, சாமிநாதன், சீதாராமன் உள்ளிட்ட பலரும் வாழ்த்து தெரிவித்தனர்.
சிறுபான்மையினர் வாக்குகளை நீக்க மத்திய அரசு சதி செய்வதாக கூறி அற்ப அரசியல் செய்து வரும் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு புதுச்சேரி அதிமுக கண்டனம் தெரிவித்துள்ளது.
புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், இந்திய தேர்தல் ஆணையம் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அறிவித்துள்ளது. இதை அதிமுக தலைமை வரவேற்றுள்ளது. அதனை பின்பற்றி புதுச்சேரியில் நடைபெறவுள்ள சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை புதுச்சேரி அதிமுக வரவேற்கிறது. எதற்கெடுத்தாலும் மதத்தின் பெயரால் பொய் பிரச்சாரம் செய்து மக்களை பிரித்து அரசியல் ஆதாயம் தேடும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தன்னிலை மறந்து மீண்டும் மத ரீதியாக மக்களை பிரிக்கும் அற்ப அரசியலை கையில் எடுத்துள்ளார். சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தமே துவங்கப்படாத நிலையில் சிறுபான்மையினர் வாக்குகளை நீக்க தேர்தல் ஆணையமும் மத்திய அரசும் சதி செய்வதாக அபாண்டமான குற்றச்சாட்டை கூறியிருப்பது கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். சிறுபான்மை மற்றும் பெரும்பான்மை மக்களிடையே தவறான கருத்துக்களை கூறி பிரிவினையை ஏற்படுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாது. புதுச்சேரியில் பத்தாண்டுகளுக்கு முன்பு மரணமடைந்தவர்களுடைய பெயர்களும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களின் இரட்டை வாக்குரிமை ஆகியவற்றை உடனடியாக நீக்கம் செய்ய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து மத ரீதியாக பொய்யான கருத்துக்களை எடுத்து கூறி குறிப்பாக சிறுபான்மை மக்களிடையே ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டு வருகிறார். அந்த அடிப்படையில இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்திலையும் இந்திய தேர்தல் ஆணையமும் மத்திய அரசும் சிறுபான்மை மக்களுடைய பெயர்களை முழுமையாக பட்டியலில் இருந்து நீக்குவதற்கு சதி செய்வதாக ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தார்.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட பிரச்சார பிரிவு சார்பாக திமுக அரசை கண்டித்தும் திண்டிவனம் நகராட்சியை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மூன்று மாதங்களுக்கு முன்பு திண்டிவனம் நகரில் நாகாலாபுரம் மற்றும் நல்லியக்கோடன் நகரை இணைக்கும் பாலமானது எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. இந்த பாலம் இரண்டு நாட்களுக்கு முன்பு பெய்த மழை வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாவதை கண்டித்து பிரச்சார பிரிவின் சார்பில் ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரை பிரச்சார பிரிவின் மாநில செயலாளர் தினேஷ்குமார் ஆற்றினார். பிரச்சார பிரிவின் மாநில செயலாளர் பாலாஜி, திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியின் அமைப்பாளர் எத்திராஜ், பிரச்சார பிரிவின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார், மாநில வழக்கறிஞர் பிரிவு ஆர் ஆர் கே செந்தில், விருந்தோம்பல் பிரிவு மாவட்ட தலைவர் ராஜா, ஐடி பிரிவு மாவட்ட தலைவர் செந்தில், பிரச்சார பிரிவு மாவட்ட செயலாளர்கள் சுகுமார், முரளி, சுதாகர், பிரபாகரன், தண்டபாணி, தமிழ்ச்செல்வன், மேலும் பிரச்சார பிரிவு ஒன்றிய தலைவர்கள் ஜம்புலிங்கம், முருகன், கங்காதரன், சரவணன், மேலும் பல நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் கண்டன உரையாற்றினர். தினேஷ்குமார் கூறுகையில், சேதமடைந்த பாலத்தை மீண்டும் போர்க்கால அடிப்படையில் கட்டித்தரவும், இதுபோன்று தவறு செய்யும் அதிகாரிகள் மீதும் ஒப்பந்ததாரர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
மயிலம் முருகர் கோவிலில் கந்தசஷ்டி விழாவை ஒட்டி நடைபெற்ற சூரசம்ஹார நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு மயில் வடிவிலான மலையில் அமர்ந்தபடி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இக்கோவிலில் ஆண்டுதோறும் கந்தசஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதேபோல் இந்த ஆண்டு கந்தசஷ்டி திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. அன்று முதல் தினமும் காலை மற்றும் மாலையில் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. முக்கிய விழாவான சூரசம்ஹாரமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவருக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான வாசனை பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து முருகன் வள்ளி தெய்வானை சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனை அடுத்து மாலை ஸ்ரீ பாலசித்தர் சன்னதியில் ஆறுமுக கடவுள் வேல் வாங்கி சூரனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. இதில் விழுப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்டம் சிவஞான பாலைய சுவாமிகள் செய்திருந்தனர்.
திமுக ஆட்சியில் தரமற்ற முறையில் கட்டப்பட்ட தரைப்பாலம் பழுதடைந்ததை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஆறாவது வார்டு நாகாலாபுரத்தில் திமுக ஆட்சியில் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட தற்காலிக தரைப்பாலமானது கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு பெய்த மழையில் பழுதடைந்ததையொட்டி தரமற்ற முறையில் பணிகள் மேற்கொண்டதாக குற்றம் சாட்டி திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நகர செயலாளர் தீனதயாளன், மாநில நிர்வாகிகள் பாலசுந்தரம், ஏழுமலை, மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், ஜெயபிரகாஷ், சக்திவேல், விஜயகுமார், வடபழனி, பொதுக்குழு உறுப்பினர் தேவநாதன், நகரமன்ற உறுப்பினர்கள் ஜனார்த்தனன், சரவணன், திருமகள், அதிமுக நிர்வாகிகள் தளபதி ரவி, ரூபன்ராஜ், உதயகுமார், ஜெயஸ்ரீ உள்ளிட்ட மாவட்ட நகர நிர்வாகிகள் திமுக அரசையும் நகராட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து கண்டன கோஷமிட்டனர்.
திண்டிவனம் இருபத்தி ஏழாவது வார்டில் உள்ள உமர் சாய்பு தெருவில் வார்டு சிறப்பு கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஏழாவது வார்டில் உள்ள உமர் சாய்வு தெருவில் வார்டு சிறப்பு கூட்டம் நகரமன்ற உறுப்பினர் ஷபியுல்லா தலைமையிலும் நகராட்சி துப்புரவு மேற்பார்வையாளர் வடிவேல் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வார்டு பொதுமக்கள் வேதவள்ளி அறக்கட்டளை அருகே கொட்டப்படும் கழிவுகள் மிகுந்த துர்நாற்றம் வீசுவதை தடுக்க கோரியும், மேலும் நியாய விலைக் கடை மற்றும் உருது பள்ளி ஆகியவற்றிற்கு இடம் ஒதுக்க கோரியும் கோரிக்கை வைத்தனர். இதில் திமுக நிர்வாகிகள், வார்டு பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரி அரசு கால்நடை துறையில் நடைபெற்றுள்ள ஊழல் முறைகேட்டிற்கு கண்டனம். காங்கிரஸ் கட்சியினர் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் சூரசம்ஹார விழா காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்பு. பழங்குடியின மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தல். துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.